அனைவருக்கும் வணக்கம். சமூக வலைதளத்தில் நான் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்தோன்னே ஒரு பெரிய அதிர்ச்சி. காரணம் என்னென்னா, அது வந்து ஒரு த்ரீ வீக்ஸுக்கு அப்புறம் முன்னாடி தான் அந்த யாரோ அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கு அதுக்கு முன்னாடி அதை போட்டிருக்காங்களா என்னென்னு தெரியல. ஆனால் நான் பார்த்தது அதான் முதல் தடவை. அது பார்க்கும்போது ஒரு பேரதிர்ச்சி. என்னன்னா, அதில் தமிழ்நாடு தமிழர் பூமி இல்லை, திராவிட பூமி. தமிழர்களுக்கு நீ உங்கள் தமிழர்களே இங்கே யார், நீங்களாம் தமிழர்களே யாருங்க யாருன்னு கேட்குற அளவுக்கு ஆயிட்டு தமிழர்களுடைய நிலைமை மிக மோசமாக இருக்குது. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். அதை பார்த்த பிறகு அதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து நம்ம தமிழர்களுடைய நிலைமை இன்று இந்த அளவுக்கு தான் இருக்குது அப்படிங்கிறத அவர் ஒருத்தர் அந்த பேசுகிறத வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க இந்தியாவுடைய ஆகப்பெரும் இரண்டாவது மொழி பேசுகின்ற தெலுங்கு மக்கள் நாங்கள். பெரும்பான்மை வந்து ஆள வேண்டும்னு சொன்னீங்க. அதுதான் நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரோங்க. எப்படி யார் பெரும்பான்மை? இந்தியாவுடைய ஆக பெரும்பான்மை தெலுங்கு மொழி சார்ந்த நாங்கள்.
இந்தியாவை நீங்க ஆண்டுட்டு போங்க.
இந்தியாவை ஆடிட்டு இருக்குங்க. அப்ப அப்ப தமிழ் என்ன, தமிழ்நாடு என்பது வந்து இந்தியாவுக்கு அப்பாற்பட்ட ஒரு தேசம்.
இல்ல, தமிழ் தமிழ்நாட்டுல
தமிழ்நாடு என்பது எங்களுடைய ஆதிக்குடி மண். அந்த ஆதிக்குடி மண்ணில் வந்து நாங்கள் தெலுங்கு சார்ந்தவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஆட்சி செய்வது எங்கள் அதிகாரம், இது எங்கள் உரிமை. எங்க இந்தியாவுடைய ஆகப்பெரும் இரண்டாவது மொழி பேசுகின்ற தெலுங்கு மக்கள் நாங்கள். வந்து இது தமிழ்நாடு என்ற ஒரு பெயர்னாலே வந்து இது வந்து தமிழர் பூமி என்று சொல்றாங்க பாருங்க, இது தப்பான போக்குங்க.
ஆமா, தமிழர் பூமி தானே இது.
இது தமிழர் பூமி என்று இது திராவிட பூமி சார், இது திராவிட பூமி.
இந்தியாவில் தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலத்திலும் அந்தந்த மாநிலத்தில் பேசப்படும் மொழிக்காகவும் தம் இனத்திற்காகவும் குரல் கொடுப்பவர்களை கொச்சைப்படுத்தி அந்த மாநிலத்தில் வந்தேரிகள் யாரும் பேசிவிட முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழ் மொழிக்காக தமிழ் இனத்திற்காக யார் குரல் கொடுத்தாலும் உடனே குரல் கொடுப்பவர்களை கொச்சைப்படுத்தி பல வந்தேரிய நரிகள் ஊளையிடும். தமிழ்த்தோல் போர்த்திய வந்தேரி நரிகளுக்கு பயந்து நாம் நமக்காக குரல் கொடுக்காமல் இருந்தால் நம் வரலாறு நம்மை மன்னிக்காது. தன் இனத்தின் வரலாற்றை தூக்கி பிடிக்காதவனே தன் இனத்தின் அழிவுக்கு காரணமாகிறான். சமீபத்தில் வலைதளத்தில் பார்த்தேன், படித்தேன், பகிர்ந்தேன். அது என்னை மிகவும் பாதித்தது. உலகின் முதல் மொழி நம் தமிழ் மொழியை மீட்டெடுப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழர்கள். நன்றி.